ஆ.
இந்த மாரி சந்தோஷங்கள் கெடைக்கிறதாங்க ரொம்ப கஷ்டோ.
<coughs> நான் 3.5 வருஷம் சிங்கிளா 3 4 கல்யாணம் ஆனதுல இருந்து தன்னந்தனியா ஃப்ரெண்டே இல்லாம கஷ்டப்பட்டதுக்கு வரமா வந்தவ அவ.
உண்மையாலுமே நான் உங்கள பாக்கும்போது ரெண்டு பேத்த பாக்கும்போது அப்படிதா நெனை சாருக்கு ஒரு சந்தோஷோ பரவால்ல அப்படிதா நெனைப்பே நானு.
ம். அதான் நம்ம கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் மொத்தமா சேர்த்து ஆண்டவன் குடுப்பான் அப்படிம்பாங்கல்ல.
ம், அந்த மாரி.
ஆ, எனக்கு ஃப்ரெண்டு விஷயத்துல நடந்துருச்சு.
ரொம்ப சந்தோஷங்க.
எனக்கு அததான்.
அவங்க அந்த அண்ணா அன்னைக்கு ஃபோனு குடுத்தாருல என்ட்ட, அவ்ளோ நேரோ அவ்ளோ நல்லா பேசுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அவங்க சந்தியா.
கிண்டலா பேசுவா.
ஆ, அவ்ளோ நேரோ அவ்ளோ நல்லா பேசுறாங்க.
ம்.
உண்மையா ரொம்ப சோசியலா பேசுறாங்க. நம்ம ஒரு சிலர்ட்ட நம்ம பேசலாமா வேணாமான்னு யோசிப்போ. ஏதோ பேசிருவாங்களோன்னு நெனச்சுப்பாங்களோ, ஆனா அவங்க அப்படி கெடையவே கெடையாது.
ஆ. ஆ.
ரொம்ப சோசியலான, நல்லா சூப்பர் டைப்பு.
கிண்டலா பேசுவா. ஆ.
இந்த மாரி ஒரு ஆளுங்க கெடைக்கிறதே, ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதே ஒரு சந்தோஷந்தா.
உண்மதாங்க.
நல்லா ஃபீல் பண்ணே நா அவங்கள்ட்ட பேசும்போதே.
நான் யாருகிட்டயுமே அவ்வளவா ஃப்ரெண்டா ஏத்துக்க மாட்டேன். சேரவும் சேரணும்னா வீடியோக்காக, மத்தபடியெல்லாம் சேர மாட்டேன், போக மாட்டேன். க்ளோஸ் ஆக மாட்டேன்.
அதா அதாங்க. நம் மனசுக்கு தெரியு இல்லங்க, நம்மளே ஆல்ரெடி காயப்பட்டிருக்கோ.
ஆ.
தேவையில்லாதெல்லா வச்சுக்கிட்டு வருத்தப்படக்கூடாதுன்னு யோசிப்போ.
கண்டிப்பா.
நானு அப்படிதாங்க.
ம். ரெண்டுன்னா ஒண்ணு 1000 பேர் தேவையில்ல.
என்ன
ஒருத்தர் நம்மள நம்பி இருக்காங்களா? நம்மளுக்கு உண்மையா இருக்கிறாங்களா?
நம்ம கூட நம்மளுக்கு உண்மையா இருக்காங்களா?
ஆ, இந்த 1000 பேத்த தூக்கி அசால்ட்டா சாப்ட்றலாம்.
அதா அதாங்க. ஆயிரம் பொய்யா இருக்க விட ஒண்ணு உண்மையா இருக்கிறதே போது.
இவ ஒருத்தி போனா எனக்கு எல்லாமே கை கால் உடைஞ்ச மாரி ஆயிரும். அந்த 1000 பேர் இருந்து புரோஜனம் இல்ல. 1000 பேத்துக்கு சமம் தான் இவ.
பிரயோஜனம் இல்ல, ஆமா. உண்ம அதுதாங்க.
என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்குவா. எனக்கு வேலைக்காரிடி அப்டின்னா, சேரிடி வாடி மூடிட்டு வாடி.
ம்.
கை கால் அமுத்தி விட்றி வாடி கெளம்பி வாடி அமுத்தி விட்றேன்டி.
<laughs>
எல்லாத்துக்கும் சேரிம்பா.
ம்.
ஏய் நான் அவ எங்க அம்மாகிட்டயே வந்து சொல்லுவா. இவ எங்க போனாலும் ராணியாத்தான் வாழுவா.
ம்.
வேலைக்காரியெல்லாம்.